வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டர் கீ. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 14/10/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருடைய குழுக்கள் அப்படின்னா எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள், சரிங்களா? எப்பயுமே செவ்வாய்க்கிழமை எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுலேயும் குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர்ஸ் தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. அது மாதிரி பெண்டிங் நம்பர்ஸ் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நேற்று கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா நமக்கு செம்மையான ஒரு ட்விஸ்ட்டு. நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். நேற்றுல 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நான் என்ன நினச்சேன்னா ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். 9 நம்பர் சி போர்டில் வந்து 9 நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சி போர்டில் 9 நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு 5ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஏ போர்டில் 3ஆம் நம்பர் வரக்கு இல்லைன்னா உங்களுக்கு 6ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு. இது ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி தான் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நெத்தி அடியே நமக்கு திரும்பவுமே 935 அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான், அது மாதிரி கிடச்சிருச்சு. நம்ம என்ன பண்ணோம், 953ன்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். 953, 956 இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் ட்விஸ்ட் அடிக்கலாம்னு நினச்சோம். டேரெக்டாக ஒரே மாதிரி நம்பர் 935 அப்படிங்கிற நம்பர் நமக்கு அடிச்சிருந்தாங்க. 932 தான் நமக்கு வந்துருந்துச்சு. நல்ல ஒரு நம்ம வின்னிங் தான். எதிர்பார்த்ததை விட இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிது. நல்ல வின்னிங், சரியா? அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏதாவது உருப்படியாக நல்ல வின்னிங் வருமா அப்படின்னு பார்ப்போம்னா, ஏன்னா பெண்டிங் நம்பரு மேக்ஸிமம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது நமக்கு. அது மாதிரி SS company maximum pending number தான் ஆடுவாங்க. போன வாரம் அடிக்கிறதே நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸாக தான் ஆடினாங்க. 693 ஆடினாங்க. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 563, 745, 727, 144, 622, 693. பட் இந்த மாதிரி நம்பர்கள் தான் நமக்கு கிடச்சிருக்கு. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இன்னும் கூட ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புள்ள நம்பராக ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். பட் அது மாதிரி ஏதாவது கணக்கில் வந்துருச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரியா? இப்போ நமக்கு இதில் வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு சில நம்பர்களில் பார்த்தாலும் இதில் முதல்ல ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ட்ரையல் நம்பர் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 791 ட்ரையல் நம்பர், சரியா? அதுக்கப்புறம் வந்து 935 வின்னிங் நம்பர். அடுத்து 489 நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. அது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 693, சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம கணக்கில் எடுத்தால் இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரா உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 8ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 4 நம்பர் இது கூட நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங்கை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய ராசியாகட்டும் உங்கள் ராசியினால எங்கெங்கே இருக்காரா பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் வந்து நமக்கு ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு தான் உங்களுடைய தசா பற்றி உங்களுடைய லைஃப் ஸ்டைல் ஓடுது. அதை நம்ம முழுசாக கணிச்சு கொண்டு வரேன். ஏன்னா உங்கள் ராசி பலனையும் தாண்டி சில விஷயங்களை நான் உங்களுக்கு நுணுக்கமாக சொல்லிட்டு வரேன். ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் நடக்க போகுது அப்படின்னா அது முன்கூட்டியே தெரிஞ்சு அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? இன்றைக்கி உங்கள் வீட்டில் வந்து சண்டை நடக்கும் அப்படின்னா அதை தவிர்க்கிறது நல்லது. ஆஃபீஸில் பெரியவங்களோட இடத்துல நீங்கள் அனுசரித்து போகணும்னு நினச்சா அதை நீங்கள் கம்மி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஏதாவது குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா நான் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போதே உங்களுக்கு சொல்லிடுறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தவிருங்க, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் செய்யாதீங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டும் போது உங்களுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அந்த நாளில் உங்களுக்கு எது சிறப்பாக இருக்கும், நீங்கள் இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள், உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பான நாள், உங்களுக்கு அவரேஜான நாள், உங்களுக்கு ஏற்ற இறக்கமான நாள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம உங்க கூட பகிர்ந்துக்கிறதுனால நீங்கள் அன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக மாற்றுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம். இந்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, நீங்கள் இது மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க, உங்களுக்கு நஷ்டம் வர மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இந்த டைமில் நீங்கள் எது நஷ்டத்துக்காக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யாதீங்கிற நிறைய விஷயத்தையும் நானே கணிச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். மற்றவங்க கணிச்சா கூட நான் எதாவது சொல்லலாம், சரி ஏங்க அவங்க கணிச்சு தப்பு அப்படின்னு. நாமளே கணிச்சு சொல்கிறோம். கட்டாயம் அது உங்களுக்காக மட்டும்தான் அதை செய்கிறோம். கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ABBCSC A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து 28. இதில் நாளையோட சேர்த்திங்கன்னா ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்கும். அதையும் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர்லேயும் இன்னொரு நாள் ஆச்சுன்னா இதுவும் பெண்டிங் ஆயிரும். ஏற்கனவே 28 நாளைக்கு மேலே பெண்டிங். அப்போ ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் ஆயிரும். சரிங்களா? அப்போ நாளைக்கு எடுத்து ஆடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது இருந்தால் எடுத்துங்க. அடுத்தபடியாக வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 11 நாள் பெண்டிங். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 58, பி போர்டில் 6, சி போர்டில் 5. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 19, சி போர்டில் 5. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 40, பி போர்டில் 23, சி போர்டில் வந்து 1. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 1, சி போர்டில் 20. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 2 தான். அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 26, சி போர்டில் 3. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து 16. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 20, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15, சி போர்டில் நமக்கு 8. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடியாக இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ 16 26ங்கிற ரெண்டு போர்டும், அதே மாதிரி 20 15ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். ஓகேவா? அடுத்து நமக்கு 9 ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பரில் ஒரு போர்டு தான் பெண்டிங். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 40 23. சரிங்களா? அடுத்து வந்து நாலாம் நம்பரில் ஒரு போர்டு தான் பெண்டிங். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1 தான் பெண்டிங்கு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1 தான் பெண்டிங்கு. அடுத்து நமக்கு இதுவும் வந்து ஒரு தான் பெண்டிங். அப்போ ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அதிகமான பெண்டிங் நம்பர், ஒவ்வொரு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 856, 645, 540, 600, 564, 458, 846, 548, 685, 486, 658, அதே மாதிரி 485. சரிங்களா? அது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 85, 56, 64, 45, 56, 64, 45, 88, 58, 68, 85, 64, 46, இது மாதிரி தான் வருது. இது எதுவும் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி எடுக்கும்போது எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, ரொம்ப சிம்பிள். நேற்று மாதிரியே தான் இன்றைக்கி கொடுக்குறேன். நேற்று 935. சரிங்களா? இந்த 935 நமக்கு நிறையா டைம் வர்றப்ப நமக்கு என்னெல்லாம் நம்பர் வருது, என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகுது, இதில் நான் இப்போயே ஒன்று சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம அந்த 935க்கு 935 ஏதாவது கணக்கு வருமானா வராது. அது நல்லாவே தெரியும். தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரி நம்பராக வச்சு நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நம்பர் அடுத்த ரிசல்ட் வரும், எந்த ரிசல்ட்டுமே வராது. ஆனால் நான் எப்படி கொண்டு வந்திருக்கேன்னா முழுக்க முழுக்க ஏற்கனவே ஆடப்பட்ட 935க்கான பேஸை வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த 935க்கு என்ன திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அதே பேஸ் அதே மெத்தடில் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடியது எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். 9க்கு 8, 3க்கு 8. சரியா? அடுத்து 5க்கு 8, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். அடுத்து அஞ்சாம் நம்பர் 9க்கு 5, 3க்கு 5, 5க்கு 5. ஏன்னா ரெண்டு நம்பருமே அதிகபட்சமான பெண்டிங் நம்பர், அதிகமாக வரக்கூடிய நம்பரும் கூட. ஏன்னா அஞ்சாம் நம்பரும் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது, எட்டாம் நம்பரும் அதிகமாக ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கான முதல் ப்ரையாரிட்டியை கொடுத்துர்லாம். அது வரணும். ஏன்னா உங்களுக்கு 9க்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும், 3க்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும், அதே மாதிரி 5க்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். ஆல்மோஸ்ட் நமக்கு இது எப்படி இருந்தாலும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது எப்படி பார்த்தாலுமே. சரியா? பட் அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு 9 நம்பர் வருது இல்லையா? இப்போ இந்த 9 நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 9 நம்பருக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற ஒரு சில நம்பர்களும் இருக்குது. அதை பேஸாக வச்சு கொண்டு வரோம். சரியா? அப்போ ஆறாம் நம்பர் 9க்கு 6, 3க்கு 6, 5க்கு 6, இதுவும் நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ப்ளஸ் நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. சரியா? நம்ம ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளேயே விட நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எதிர்பார்க்குறோம். யாராவது இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.